கிளாசிக் சிட்டி பொறுத்த வரைக்கும் phase one already sold out ஆச்சு. ஃபேஸ் டூ தான் இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஏக்கரில் ஒன் எயிட்டி பிளாட்ஸ் வந்து லான்ச் பண்ணுறோம்.
அஞ்சு லட்ச ரூபா உங்களால் முன்பணம் இருந்தால் இந்த மாதிரி வீட்டை நீங்கள் சொந்தம் ஆக்கிக்க முடியும். சூப்பருங்க sir.
So phase one வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஏக்கர்ஸில் நூற்றி இருபது பிளாட் வந்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் போட்டு இருந்தோம். அதே Right சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஏக்கர்ஸில் ஒரு ஒன் எயிட்டி பிளாட்ஸ் வந்து பிளான் பண்ணி போட்டிருக்கோம்.
Super super.
ஃபுல்லாகவே காம்பவுண்ட் கொண்டு வந்து ஃப்ரண்ட்டில் பெரிய ஆர்ச் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ எல்லாமே பிளாக் டாப் ரோடு கொடுத்து, எல்லாம் மெயின் ரோடு எல்லாமே forty feet and thirty feet road கொடுத்து, கட் ரோடு எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் எல்லாமே பிளாக் டாப் ரோடு. எலக்ட்ரிசிட்டி வேணும்னு சொல்லிட்டு சோலார் ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்கோம்.
ஸோ பாருங்க, ஒரு ஒரு ஃப்ளாட்டுக்குமே தனித்தனியாக பாருங்க. ஒரு ஃப்ளாட்டில் தண்ணி இறங்குது அப்படிங்கிறப்போ அது அப்படியே வடிகால் மூலமாக வெளியில் டிஸ்போஸ் பண்ணிடும். ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்கிறதுக்கு வாய்ப்பே இந்த இடத்துல கிடையாது.
வேலம்மாள் அகாடமி இருக்கட்டும், மகரிஷி இருக்கட்டும், எவர்கினா இருக்கட்டும், நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ம் ம் ம்
பனிமலர் காலேஜ் இருக்குது ரொம்ப நியர்பை.
ஓகே ஓகே.
இந்த பக்கம் ஏசிஎஸ் டென்டல் காலேஜ்
காம்பவுண்டை ஒட்டினா மாதிரியே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்கு. டூ பிஹெச்கே வீடு வாங்கணும்னாவே அறுபது அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபான்னு சொல்லிட்டு இருக்கும்போது பூமியோட சேர்த்து சொந்த வீடு டூ பிஹெச்கே வெறும்.
ஐம்பத்தஞ்சு லட்சம்.
Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆவடியில் இருக்கிற பருத்திப்பட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ ஆவடியை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும் எவ்வளோ டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்குங்கிறது. பின்னாடி இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்ச ரூபா உங்களால் முன்பணம் இருந்தால் இந்த மாதிரி வீட்டை நீங்கள் சொந்தம் ஆக்கிக்க முடியும். இதெல்லாம் எப்படிரா ஆவடியில் இன்னைக்கு போயிட்டு இருக்கிற மார்க்கெட் நிலவரத்துக்கு எப்படி இதெல்லாம் பாசிபிள்னு கேட்டிங்கன்னா, இதுக்காக தான் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கிறிஸ் ஹவுசிங்ல இருந்து ஆவடி பருத்திப்பட்டு, பருத்திப்பட்டு நியர்பையே, பருத்திப்பட்டுல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரம்லாம் சொல்ல, பருத்திப்பட்டுலயே உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ப்ரோ கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஸோ ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றோம்.
சூப்பர்.
கிறிஸ் ஹவுசிங்ல இருந்து கிளாசிக் சிட்டி கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ அதை பத்தி அப்படியே டீட்டெயிலாக சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
ஸோ நம்மளோட கிளாசிக் சிட்டி பொறுத்த வரைக்கும் phase one already sold out ஆச்சு. ஃபேஸ் டூ தான் இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்கோம்.
Super super.
கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஏக்கரில் ஒன் எயிட்டி பிளாட்ஸ் வந்து லான்ச் பண்ணுறோம். இப்போ
ஸோ ஃபேஸ் ஒன்னு பொறுத்த வரைக்கும் எத்தனை ஃப்ளாட் இருந்துச்சு?
ஃபேஸ் ஒனில் வந்து ஒரு சிக்ஸ் ஏக்கர்ஸில் ஒன் டுவெண்ட்டி பிளாட்ஸ் போட்டுருந்தோம்.
அப்போ சிக்ஸ் ஏக்கர்ஸில் ஒன் டுவெண்ட்டி ஃப்ளாட்டு சேல் ஆனனால நம்ம sold out sold out ஆனனால face டூக்கு வந்திருக்கோம்.
Sold phase two sold out
இது எத்தனை ஏக்கர், எவ்வளோ ஃப்ளாட் இருக்கு?
இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது எயிட் ஏக்கர்ஸில் ஒரு ஒன் எயிட்டி பிளாட்ஸ் போட்டிருக்கோம்.
ஒன் எயிட்டி பிளாட்ஸ் போட்டிருக்கோம். ஓகே பிரதர், நான் கேட்குறது ஒரே ஒரு கொஷின் தான். இப்போ இன்னைக்கு ஆவடியில் நான் வெளியில் போய் விசாரிச்சாலே யாராக இருந்தாலும் சரி டேரெக்டாக போய் கூட விசாரிச்சுக்கிட்டோம், எட்டாயிரம் ரூபா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் போயிட்டு இருக்கு, பத்தாயிரம் ரூபா கூட போயிட்டு இருக்குன்னு சொல்லி வச்சுக்கோங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி இடத்துல எப்படி பருத்திப்பட்டில் ஆறாயிரம் ரூபா பாசிபிள் பண்ணீங்க, அது சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
நம்ம வந்து இது வந்து ஏன் ஆறாயிரரூபா கொடுக்குறோன்னா, இது வந்து நம்மளோட ஓன் ப்ராஜெக்ட்.
ஓகே
ஸோ லேண்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்மளே ட்ரை லேண்டை பர்ச்சேஸ் பண்ணி மார்க்கெட்டிங் நம்மளே பண்ணுறனால ப்ரைஸ் கொடுக்க முடியுது.
ஓகே ஓகே. இந்த பட்ஜெட்டுக்கு நம்ம வெளியில் போயிட்டு விசாரிச்சுட்டு கூட வரலாம். ஆனால் ஆறாயிரம் ரூபாய்க்கு வாய்ப்பே கிடையாது தானே பிரதர்?
ஆமாம், ஷூராக கிடையாது.
Okay ஓகே ஓகே ஓகே. இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க ஆறாயிரம் ரூபா பட்ஜெட்னா லேண்டுக்குள்ளே எந்த டெவலப்மெண்ட்டும் இருக்காது, ஸோ வெளியில் டெவலப்மெண்ட் இருக்கலாம் ஆனால் உள்ளே இருக்காது அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. எவ்வளோ டெவலப்மெண்ட் உள்ளே கொண்டு வந்திருக்கோங்கிறத ஃபர்ஸ்ட் மக்களுக்கு சொல்லுங்கள்.
அதாவது நம்ம வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் ஒன் சோல்ட் அவுட் பண்ணது ஃபுல்லி காம்பவுண்டு, ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாமே கொடுத்தோம். சேம் அதே தான், ஃபுல் compound வந்துடும், ஸ்ட்ரீட் லைட்ஸு and வந்து இபி கொண்டு வரோம், எல்லாமே black top road கொடுத்துருக்கோம்.
Okay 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 super.
So rain water ஏரஸ்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரைஸ் காம்ப்ரமைஸ் பண்ணால் கூட குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம்.
Okay
நல்லாவே இருக்கும் உங்களுக்கு.
சூப்பர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக சைட்டுக்குள்ளே தான் போகுது. ஒரு ரெண்டு எஸ்யூவி கார் வந்தால் கூட டிராஃபிக் ஆகாமல் போனால் அவ்வளோ பிராடான ரோடை ஓட்டின மாதிரி ஆன் ரோடு பேஸ் சைட்டு.
ஆமாம்,
முக்கியமாக சொல்ல போனாக்க ஃபேஸ் ஒன்னு நீங்கள் கொடுத்த ஆதரவுனால ஃபேஸ் டூ கொண்டு வந்திருக்காங்க. எட்டு ஏக்கரில் நூற்றி எண்பது ஃப்ளாட் கொண்டு வந்திருக்காங்க. லான்ச்சிங் ஆஃபர் ஆறாயிரம் ரூபா. லான்ச் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ப்ரைஸுக்கு வாங்க முடியாது.
ஆ கண்டிப்பாக ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பிளான் பண்ணியிருக்கிறோம்.
இன் நிறைய பேர் சொல்லுவாங்க நாளைக்கு கம்யூனிட்டியாக டெவலப் ஆகிடும், அடுத்த வருஷத்தில் கம்யூனிட்டியாக டெவலப் ஆகிடும். ஆனால் நம்ம வந்து கம்யூனிட்டியாக டெவலப் ஆன இடத்துல லேண்டை கொண்டு வந்து கொடுத்துறோம்.
ஒரு லேண்டை கொண்டு வந்திருக்கோம்.
ஸோ அதுதான் இந்த இடத்துல சிறப்புன்னு சொல்லணும். ஸோ அப்படியே உள்ளாருக்க போயிட்டு இன்னும் என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன டெவலப்மெண்ட், வெளியில் என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்குங்கிறத நம்ம சைட்டுக்குள்ளே போய் பார்த்து டீட்டெயில்டாகவே சொல்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைடு உள்ள வந்துட்டோம். ஸோ Phase one வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஏக்கர்ஸில் நூற்றி இருபது பிளாட் வந்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் போட்டு இருந்தோம்.
சூப்பருங்க sir.
அதே Right சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஏக்கர்ஸில் ஒரு ஒன் எயிட்டி பிளாட்ஸ் வந்து பிளான் பண்ணி போட்டிருக்கோம் இப்போது.
சூப்பர் super.
ஸோ ஆல்ரெடி நூற்றி இருபது பிளாட் கஸ்டமர்ஸ் வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிட்டாங்க.
ஓகே என் ஓகே என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரெண்டு எஸ்யூவி இல்லை மூணு எஸ்யூவி கூட போகலாம் போல். அவ்வளோ ப்ராடான ரோடு கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டை ஒட்டின மாதிரியே வீடுகள் ஏகப்பட்டது இருக்கு, ஆயிரக்கணக்கான வீடுகள் இருக்கு. அதற்கு நடுவில் தான் நீங்கள் ஒரு இடம் வாங்க போறீங்க. ஸோ ஒரு டெவலப்மெண்ட் ஆகாத ஏரியா, பக்கத்தில் மரங்களாக இருக்கும், அந்த மாதிரிலாம் பேச்சுக்கு இடமே கிடையாது. இந்த வீடியோவில் என்ன சொல்கிறோமோ நீங்கள் நேரில் வரும்போதும் அதே தான் இருக்கும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, வீடியோவில் சொல்கிறது கூட எழுதி வச்சுக்கோங்க. ரோடு வசதி இருக்கா டிக் போட்டுக்கோங்க, அப்புறம் ஸ்ட்ரீட் லைட் இருக்கா டிக் போட்டுக்கோங்க, தண்ணி வசதி இருக்கா டிக் போட்டுக்கோங்க, பக்கத்தில் வீடுகள் இருக்கா, கேட்டட் கம்யூனிட்டி இருக்கா, செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்கா, இது எல்லாமே இங்க என்ன இருக்கோ அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ உண்மையாக சொல்ல போனாக்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏக்கர், அதாவது ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து சூப்பராக முடிச்சு கொடுத்துட்டீங்க. நூற்றி இருபது பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ செகண்ட் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர்ல நூற்றி எண்பது பிளாட் கொண்டு வந்திருக்காங்க. இது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நான் ஆல்ரெடி சொன்னதுதான். ஆறாயிரத்தி இரநூறு சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்துட்டு ஓப்பனிங் ஆஃபராக ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
லான்ச்சிங் ஆஃபராக ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஸோ இதை பற்றி இந்த ஃபேஸ் டூவில் என்ன டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம் அப்படியே ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக சொல்ல ஆரம்பிச்சிருங்க சார்.
ஓகே, ம் அதாவது ஃபேஸ் ஒன்னு ஃபேஸ் டூவை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லி காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம் சார்.
சூப்பருங்க சார்.
அதாவது ஃபேஸ் ஒன் போடும்போது நாங்கள் காம்பவுண்ட் பண்ணலை. ஏன் பண்ணலாம், ஃபேஸ் டூ வரப்போக சொல்லிட்டு ஃபுல்லாகவே காம்பவுண்ட் பண்ணல, ஒரே கம்யூனிட்டியை கொண்டு வரலான்ட்டு ஃபுல்லாகவே காம்பவுண்ட் கொண்டு வந்து ஃப்ரண்ட்டில் பெரிய ஆர்ச் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம் ஓகே
ஸோ எல்லாமே பிளாக் டாப் ரோடு கொடுத்து, எல்லாம் மெயின் ரோடு எல்லாமே forty feet and thirty feet road கொடுத்து, கட் ரோடு எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் எல்லாமே பிளாக் டாப் ரோடு.
ஓகே.
மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி வேணும்னு சொல்லிட்டு சோலார் ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்கோம்.
Solar street light.
ஆமாம், அது தவிர உங்களுக்கு வந்து இபி கொண்டு வரோம் உள்ளே நம்ம.
ஓகே. சூப்பர் சூப்பர் சூப்பர். நிறைய இடத்துல இன்னைக்கு சைட்டு போடுற இடத்துலலாம் பார்த்தாக்கா பெரிய பிராடான ரோடு வந்து கொடுக்க மாட்டாங்க. நம்ம சைட்டில் எல்லா பக்கமுமே கொடுத்துருக்கிற ரோடு எல்லாமே பிராடாகவே நல்ல லென்த்தாகவே கொடுத்துருக்கீங்க. நம்ம ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டா வேஸ்டேஜ் அதிகமாகிடும், ஃப்ளாட் சின்னதாகிடும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ இவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணி இவ்வளோ வசதிகள் கொண்டு வந்தது காரணம் என்னன்னு சொல்லுங்க சார்.
அதாவது சார் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்காக யோசிக்கக்கூடாது.
கண்டிப்பாக.
இன்னும் பத்து வருஷம் பொறுத்து உள்ளே வந்து ஒரு முந்நூறு குடும்பம் இருக்குன்னா முந்நூறு குடும்பம் வந்து போகிறதுக்கான ரோடு கெப்பாசிட்டி எப்பவுமே கொடுக்கணும்.
ஓகே
எல்லாருமே பன்னெண்டு அடி பதினெட்டு அடி இருபது அடியில் கொடுக்குறாங்க.
ஓகே
நம்ம மேஜர் எல்லாமே நாற்பது அடி முப்பது அடி மட்டும் தான் நம்ம வந்து பிளான் பண்ணுவோம்.
ஓகே
எதுனாலனா வைட் ரோடு இருந்தால் தான் ரெண்டு கார் மூணு கார் ரெண்டு லாரி வந்தால் கூட ஃப்ரீயாக போயிட்டு வரும், டிராஃபிக் இருக்காது உங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா டிராஃபிக்ன்றது நம்மளுக்கு அந்த இது டிராஃபிக் இல்லாமல் இருக்கும்.
நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வீடுங்க வந்தால் கூட ஒரு டிராஃபிக் இல்லாமல் இருக்கும்.
ஏன்னா இல்லைன்னா ஒரு கார் போக ஒரு கார் நிற்கணும். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் போச்சுன்னா ஒரு கார் வந்து ஒரு நூறு மீட்டர் முன்னாடி நின்றுடணும்.
Okay, super.
ஐபிஎம்ஐ போட்டு நின்றுட்டு அவங்க வந்து இந்த கார் பசங்க உள்ள அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு.
Okay
ஏன்னா நம்மள வந்து கிறிஸ்ட ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
okay
எல்லா சைடுமே வந்து பாருங்கள், எல்லாமே ஒயிட் ரோடு தான் கொடுத்துருக்கோம் நம்ம.
ஓகே. ஒரு மழை பெஞ்சா கூட அது இந்த சைட்டுக்குள்ளே நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வடிகால் முத கொண்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, ஒரு ஒரு ஃப்ளாட்டுக்குமே தனித்தனியாக பாருங்க. ஒரு ஃப்ளாட்டில் தண்ணி இறங்குது அப்படிங்கிறப்போ அது அப்படியே வடிகால் மூலமாக வெளியில் டிஸ்போஸ் பண்ணிடும். ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்கிறதுக்கு வாய்ப்பே இந்த இடத்துல கிடையாது. ஸோ சூப்பருங்க சார். இப்போ சைட்டுக்குள்ளே பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் எல்லாமே சொல்லிட்டீங்க. சைட்டுக்கு வெளியே கனெக்டிவிட்டி, இங்கேருந்து வெளியே போனால் என்ன கனெக்டிவிட்டின்னு சொல்லுங்க சார்.
சார் ஒன்றும் இல்லை சார், இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் போயிட்டாலே மெயின் ரோடு வந்துடும் சார்.
ஓகே
பூந்தமல்லி ஆவடி ரோடு, அதாவது பருத்திப்பட்டு ஜங்ஷன் வந்துடும்.
ஓகே
பருத்திப்பட்டு ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு five minutes auto share ஆட்டோனா கூட Avadi railway station.
ம் Okay
Left hand சைடில் வந்து போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து, ரைட் சைடில் வந்து மெட்ரோ ஸ்டேஷன் ஒரு பத்து நிமிஷத்தில் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இப்போ இப்போ வந்து பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் வந்து மெட்ரோ ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சூப்பர் super.
இங்கேருந்து பூந்தமல்லி டு போரூர் வரைக்கும் கனெக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஓகே
அடுத்து இன்னும் ஒரு மூணு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் கிண்டி, வடபழனி இதெல்லாம் கனெக்டிவ் வண்டி வந்துடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ சூழ்ந்த இடம் தான் இந்த இடம்.
okay okay.
லெஃப்ட்டில் எலக்ட்ரிக்கு, இந்த ரைட் சைடில் மெட்ரோ.
ரைட் சைடில் மெட்ரோ. சூப்பருங்க சார். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே இங்கே வந்தாச்சு. நம்ம ஒரு டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கப்புறமா ஒரு ஃபேமிலி சர்வே பண்ணணும்னு வச்சாக்க ஒரு கடையாக இருக்கட்டும், ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம சுற்றி எவ்வளோ தூரத்தில் அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுங்க.
சார் அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே ஆவடியை பொறுத்தவரை ஸ்கூலுக்கு பஞ்சமே கிடையாது.
கண்டிப்பாக
கிட்டத்தட்ட பதிமூணு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது உள்ளவே.
கண்டிப்பாக.
ஏன்னா எவர்கினா இருக்கட்டும், வேலம்மாள் அகாடமி இருக்கட்டும், மகரிஷி இருக்கட்டும், நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ம் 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 அதனால் பயப்பட வேண்டியதே கிடையாது. ஸ்கூலு, ஒர்க் பிளேஸு, ஹாஸ்பிட்டலு எல்லா வசதிகளும் இருக்கிற இடம் தான் பருத்திப்பட்டு. அந்த இடத்துல தான் கிளாசிக் சிட்டின்னு போட்டிருக்காங்க. ஒன்றுமே கிடையாதுங்க. காம்பவுண்டை ஒட்டினா மாதிரியே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் இன்னைக்கு அந்த வீட்டில் போயிட்டு வாங்கணும், டூ பிஹெச்கே வீடு வாங்கணும்னாவே அறுபது அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபான்னு சொல்லிட்டு இருக்கும்போது பூமியோட சேர்த்து சொந்த வீடு டூ பிஹெச்கே வெறும் கண்டிப்பா சூப்பர்.
ஐம்பத்தஞ்சு லட்சம்.
இந்த ஆஃபரை வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ப்ரீ லான்ச்சிங் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. ஸோ லான்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு ரேட்டுக்கு நீங்கள் நாளைக்கு வாங்க முடியாது. சூப்பருங்க சார். இப்போ ஃபேமிலி ஆளுங்க பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம். நான் ஒரு ஃபாரின் என்ஆர்ஐ கஸ்டமர்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து ஃப்ளாட் பதினஞ்சு ஃப்ளாட்டுன்னு வாங்கி போடும்போது இதோட இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ங்கிறது எப்படி இருக்கும்?
சார் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸை பற்றி யோசிச்சிங்கன்னா மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் வந்திருக்காங்க.
ம் சூப்பர்.
ஃபஸ்ட்டு டி நகரில் மட்டும்தான் ஜெயச்சந்திரன் இருக்கட்டும், போத்தீஸாக இருக்கட்டும், சரவணா ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே டி நகரில் தான் லொக்கேட் ஆயிருந்தாங்க.
ஓகே,
டி நகருக்கு அடுத்தது டெவலப்மெண்ட் எது பார்த்தீங்கன்னா பாடி டெவலப் ஆச்சு.
சூப்பர்.
அண்ணா நகர் முகப்பேர் பேஸ் பண்ணி பாடி டெவலப் பண்ணாலும் அங்கே கொண்டு வந்தாங்க.
ம்
இப்போ இந்த ஏரியா பூந்தமல்லி ஆவடி ரோடு பருத்திப்பட்டில் கொண்டு வந்திருக்க காரணம், இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, இந்த பக்கம் மெட்ரோ இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பனிமலர் காலேஜ் இருக்குது ரொம்ப நியர்பை, இந்த பக்கம் ஏசிஎஸ் டென்டல் காலேஜ்.
ம் ஓகே ஓகே.
இந்த டெவலப்மெண்ட்லாம் இருக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சார், போன வருஷம் வாங்கினாங்களும் இந்த வருஷம் ஆயிரம் ரூபா லாபம் சார்.
அவ்வளோதான் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு.
ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வேணால் பத்து லட்ச ரூபா லாபம். நீங்கள் எந்த எப்படியில் இருந்தாலும் அந்த பத்து லட்சம் ப்ராஃபிட் பார்க்க முடியாது.
கண்டிப்பாக இந்த இடம் வந்து கண்ணுக்கு எதிர்க்க நம்மளுக்கு ப்ராஃபிட் தெரியுது. தயவுசெய்து இன்வெஸ்டர்ஸ் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் நேரில் வந்து பக்கத்தில் விசாரித்து பார்த்துட்டு கடைசியாக இந்த இடத்துல தான் வருவீங்க. ஸோ அப்ரூவ்டு பொறுத்த வரைக்கும் கிளியர் பண்ணிக்கோங்க.
சார் அப்ரூவ்டு வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்டி அப்ரூவ்ட் கொண்டு வந்திருக்கோம் சார். சென்னை லிமிட்டில் இருக்குன்னா CMD approved and RERA அப்ரூவ்டும் கொண்டு வந்திருக்கோம்.
okay okay, சூப்பர். அதனால் பயப்பட வேண்டியதே கிடையாது. பார்க்குறவங்க வந்துட்டு இல்லைங்க சார் நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே, நான் லீகல் செக் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்டாக்கா அதை பற்றி கிளியர் பண்ணி.
ஆமாம் சார், வந்து பார்த்துட்டு இடம் பிடிச்சி புக்கிங் பண்ண உடனே லீகல் டாக்குமெண்ட் கொடுத்துருவோம்.
ஓகே
லீகல் பார்த்துட்டு அவங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நாங்களே லீகல் ஒப்பீனியன் கொடுத்துருவோம் ஆல்ரெடி.
ஓகே
இருந்தாலும் கஸ்டமர் சைடில் லீகல் பார்க்கணுன்னு ஒரு வாட்டி இருப்பாங்க, அவங்க பார்த்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டோம்.
okay ஓகே சார். ஃபேமிலி ஆளுங்க பார்க்குறவங்க ஓகே சார் எனக்கு இந்த பட்ஜெட் ஓகே, ஆனால் என்கிட்ட இந்த அளவுக்கு காசு இல்லை, கையில் அஞ்சு லட்ச ரூபா தான் இருக்குது, அதை வச்சு நம்மளால் இந்த இடத்துல ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரர் ஆக முடியுமா?
பதினஞ்சு பேங்க்ஸ் வந்து நாங்கள் டைஅப்பில் இருக்காங்க.
சூப்பர்.
ஸோ அவங்க மூலியமாக ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி லோன் ரெடி பண்ணி கொடுத்து நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக பண்ணி கொடுத்துருவோம் லோனு.
ஓகே, லோன் பொறுத்த வரைக்கும் பயம் இல்லை. பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஆவடியில் நீங்கள் வீடு வாங்க போகிறீங்க, ஆவடி பருத்திப்பட்டில் நீங்கள் வீடு வாங்க போகிறீங்க. எதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஃபேஸ் டூ எட்டு ஏக்கரில் நூற்றி எண்பது ஃப்ளாட்டு தான் இருக்குது. விசிட் பார்க்க வரவங்களே புக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆறாயிரம் ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட்டு இன்னைக்கு விட்டிங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. டெஃபினட்டாக அஞ்சு லட்ச ரூபா உங்கள்கிட்ட முன் பணமாக இருந்தால் போதும், ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா வீட்டை நீங்கள் சொந்தம் பண்ணிக்கலாம். இஎம்ஐ பண்ணி கொடுக்கறதுக்கும் ரெடியாகவே இருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? நீங்கள் ஒன்றுமே இல்லை, கீழே இருக்கிற நம்பருக்கு கட்டாயம் கால் பண்ணுங்க. சார் தான் இருப்பார். ஆஸ் ஏ ஃப்ரெண்டாக இருந்து நீங்கள் இடம் வாங்கினாலும் சரி வீடு வாங்கினாலும் சரி பக்காவாக கூட இருந்து அவரால் என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ அதை உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். உங்களோட டைமை ஒதுக்கி நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஒரு சூப்பரான அருமையான இடம் கொண்டு வந்திருக்கீங்க.
Thank you.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வருவாங்க, நம்ம சொன்னதை விட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக வரவங்களும் நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Thank you.
Thank you.